மனிதனுக்கு இதுவும் தேவைதானே. பௌதீக ரீதியான தீங்குகள் இருந்து எல்லாருமே அழகா பாதுகாப்பா சுகத்தோட புள்ள குட்டிகளுக்கு தீங்குகள் வராம, சொத்து தீங்குகள் வராம, மற்ற மற்ற தீங்குகள் வராம வாழணும்ன்றது மனுஷன் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அப்படி இல்லையா? ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அப்ப அதையும் அல்லாஹ் சொன்ன. ரெண்டாவது சொன்ன இது மானசீக ரீதியான தீங்குகள், அதாவது வழிகேட்டுக்கு செல்லக்கூடிய தீங்கு. ரெண்டும் மனிதன் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. எனவே அந்த இந்த குர்ஆனை மட்டும் படிச்சுட்டு அதோடு எல்லாம் சரிண்டல் தொடர்ந்து அல்லாஹ்வோட பிரார்த்தனையோட வாழணும்னு தான் இங்க சொல்ற. அடுத்து இன்னொன்று அவதானிச்சு பாருங்க. இந்த தீங்குகளை சொல்லும் போது எப்படி சொல்லிருக்கு என்றால், மனிதனால அவன் பௌதீக சக்திகளால பாதுகாத்து கொள்ள இயலாத தீங்கு, அவற்றிருக்கிற வசதி வாய்ப்புகளை மட்டும் வச்சு பாதுகாத்து கொள்ள இயலாது, அப்படியான தீங்குகளை தான் இங்க சொல்லி காட்டு. அப்படியா? இந்த விஷயங்களை பார்த்தா அப்படித்தான். நீங்க பொறாம என்ன செய்யலும்? ஒன்றும் செய்யல, அப்படித்தானே? பௌதீக யார் பொறாமப்படுறன்னு புடிச்சு கொள்றதே கஷ்டம். பொறாமையானதான் இவன் இதை செய்தான்னு சொல்றதும் கூட கொஞ்சம் சிரமம், கஷ்டம். சரிமா? செய்யல. பொறாமப்படுறது நேரடியாக மோதையிலான நேரம் எத்தனையோ வேலைகள் செய்வான் அவன். நேரடியாக மோதையிலாட்டி வேறு வேறு வழிகள்ல வருவான். அப்ப எங்களுக்கு அது பிடிக்கல, இவன் பொறாமப்படுறான்னு அவனோட மனசு இப்படி பார்க்கிற பார்க்க அப்படியான ஒரு மறைமுகமான ஒரு தீமை தான் இது, தெளிவாக விளங்காது. சூனியம் அதே மாதிரி, அது என்னன்னா கொஞ்சம் பார்ப்போம் பின்னால. அதுவும் அதே மாதிரி இரவுல ஏற்படக்கூடிய தீங்கு அதுவும் அதே மாதிரி ஒரு நாளும் பிடிக்கல. இப்பவும் கூட நாங்கள் வாழ்ற இந்த நவீன காலத்திலையும் கூட இரவுல தான் திட்டம் போடுற இல்லை, அப்படித்தானே? பகலையில கொஞ்சம் கஷ்டம், எப்படித்தான் இருந்தாலும் கஷ்டம். ரகசிய திட்டங்கள், சதி திட்டங்கள் எல்லாம் இரவை பேஸ் பண்ணி தான் செய்யுது. எங்கேயாரும் கொள்ளை அடிக்கணும்னா பகிரங்க பகல் கொள்ள குறவு இருக்குதான், ஆனால் குறவு என்ன மாட்டிக்கொள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் மிச்சம் கூட. இரவு கொள்ளை, இரவு களவு, இரவு மற்ற மற்ற எல்லா வகையான தீமைகளும் இரவுல கூட. இந்த மனிதனுக்கு என்ன அழகா உலகத்தை செய்ய பார்த்தாலும் இரவையில எப்படியுமே அந்த தீங்குகளை செய்யறதுக்கான வசதி வாய்ப்புகள் கூட. எனவே தான் அந்த ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப்னு சொல் இரவு. அதே மாதிரி இதுக்குற கருத்து என்ன? ஒமின் ஷர்ரி மா ஹலக, அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டு. மொத்தமா படைத்தவைன்னு சொல்லி குறிப்பிட்ட ஒன்றை சொல்லல, படைத்தவற்றின்.
அப்ப எதை குறிக்கும்னு கேட்டால் எல்லாத்தையுமே குறிச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறிக்குமா? என்னை படைத்தவேன்னு பொதுவாக சொல்றேன். அப்ப அதுல என்ன சொல்ல வந்த, அல்லாஹ் படைத்த எல்லாவற்றிலையும் ஏதோ ஒரு தீங்கொண்டு மீக்கும், அப்படித்தானே? எல்லாவற்றிலையுமே தீங்கொண்டு மீக்கும். நல்ல தண்ணி தான், அல்லது காற்று தான், அல்லது மற்ற மற்ற பொருட்கள் தான், இதால தான் தீங்கு வார உண்மையில் உணவுப் பொருள் தான், ஆனா தீங்கு அதுலேருந்து முழுக்க தவிர்த்து கொள்றது நடைமுறையில் மிகவும் கஷ்டம். ஓரளவு ஓரளவு தவிர்த்து கொள்ளலாம், ஆனால் முழுக்க முழுக்க தவிர்த்து கொள்றது சரி கஷ்டம். அப்ப என்ன வேணும்? அதுக்கும் பிரார்த்தனை தான் வழி, வேற வழி. எனவே இங்க சொல்லப்பட்ட எல்லாமே இந்த நேரடியான தீங்குகள் அல்ல, மறைமுகமான தீங்கு. அப்ப அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கிறதுக்கு ஒரு பெரிய நியாயம் உண்டிக்கு நீங்க சொல்ல வார. மனிதன் பௌதீக ரீதியான தீங்குகள் தப்பிக்கொள்ள அல்லாஹ்விடத்துல மட்டும் பிரார்த்தித்து போதாது, அப்படித்தானே? சும்மா பிரார்த்தி பிரார்த்தி சரி வருமா? அந்த பௌதீக தீங்குகளிலிருந்து காப்பாற்றி கொள்வதற்கான வழியையும் செய்வோம், செஞ்சுன்னா பிரார்த்திக்கும். இதுல அப்படி இல்லை, இல்லை செய்யணும் தான், என்னத்தை செய்யறேனுங்களே, இது கஷ்டம். என்னை மட்டுமே செஞ்சு கொள்ள பார்க்கணும், ஆனா அதை முழுக்க செய்யலை. இது கூட பிரார்த்தனையில தங்கி குறைய பௌதீக சாதனங்கள்ல தங்கி இது இந்த விஷயம். அது அந்த கருத்தை உணர்த்துறது தான் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் தான் கருத்து. எனவே தான் இந்த ஹதீஸ் பாருங்க, இல்ல இன்று இரவு இறங்கிய வசனங்களை நீர் பார்க்கவில்லையா? உக்பா இப்னு ஆமிர் என்ற சஹாபி சொல்ற, இன்று இரவு இறங்கிய வசனங்களை நீர் பார்க்கவில்லையா? அவை போன்று எதுவும் காணப்படவில்லை. அத மாதிரி ஆயத்துகளை நான் காணல. குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ். இந்த ஹதீஸ்ல கருத்து வழங்க இப்ப அந்த மாதிரி வசனங்களை நான் கண்டில்லை. அவ்வளோ அழகான வசனங்கள், அவ்வளோ கருத்தை சொல்ற வசனம். கருத்து சொல்லுதானே உண்மையிலே ஒரு பெரிய ஒரு கருத்தை சொல்லு. அதனால ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க. ரெண்டாவது அடுத்த ஹதீஸ் பாருங்க. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கைக்கு போனால் ஒவ்வொரு இரவும் கைகளை ஒன்றிணைத்து அவற்றில் ஊதி இஹ்லாஸ் முஅவ்விதத்தான், முஅவ்விதத்தான்டா இந்த ரெண்டு சூறா, சூரத்துல் ஃபலக்கும் சூரத்துல் நாஸ் என்ற சூறாக்களை அதில் ஓதி தலை முகம் துவங்கி உடம்பில் தடங்கு தடவுவார்கள். இதனை மூன்று முறை செய்வார். சரியா? அப்படி செஞ்சுட்டு தான் தூங்க போவான். அப்ப அந்த ஃபர்ஸ்டுக்கே ஊதுற, ஓதிட்டு ஊதுறாள்.
விளங்குதா? கை இப்படி சேர்த்து மோலா ஊதிடுறது, அது புற ஓது. நாங்கள் எங்களுக்கு பழக்கம் ஓதிட்டு ஊதுதானே, ஓதிட்டு புற ஊதுற. அப்படி இல்லை, மொளா கை இப்படி சேர்த்து ஊதிட்டு புறகு ஓதும், ஓதிட்டு அப்படி தடவி கொள்றோம். அப்புறம் இன்னொரு முறை ஊதுற இல்லை, ஒரு தடவி கொள்றோம் இல்லை, மூணை ஒரு முறை ஓதிட்டு இப்படி ஊதிட்டு மூணையும் ஊதுற, போயிட்டு தடவுற. மறு ரெண்டாவது ஊதி ஊதிட்டு மறுக ஊதுற, தடவுற. மூணாவது முறை ஊதிட்டு மறுக ஊதி தடவுற. அதான் அந்த மெத்தட். அப்படி ரசூலுல்லாஹ் இந்த சூறாக்கள் இறங்கினதிலிருந்து கடைசி காலம் வரை மௌத்தா மட்டும் அப்படியே செஞ்சு கொண்டு வந்தார். என்ன என்ன கருத்தை ரசூலுல்லாஹ் சொல்ல வாரண்டா, இப்போ நாங்கள் முன்னும் சொன்னது முழு குர்ஆனையுமே படிச்சிருந்தாலும் இந்த பிரார்த்தனையோடு ஈக்கோன்னு சொல்ல வந்தேன். நான் இந்த நாளும் ஒவ்வொரு நாள் இரவைக்கும் ஒவ்வொரு நாள் இரவைக்குமே இதை ஓதி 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 தொடர்ந்து இருக்கும். அதுதானே? அப்ப மனிதன் என்ன செய்யலாம்? அந்த அப்படி செஞ்சு வார மனிதன், இந்த உள உணர்வோடு அழகா செஞ்சு வார மனிதன் இந்த ரெண்டு தீங்கிலிருந்தும் அதிகமாக காப்பாற்றப்படும். மொத்தமா எந்த தீங்குமே இல்லாம உலகத்துல வாழல. அப்ப சோதனை என்று ஒன்று இல்லாம போயிடும். உலகம்டாலே சோதனை தானே. சோதனைண்டா எந்த தீங்குகள் வாரு, தீங்கு வராட்டி சோதனை இல்லை. தீங்குகள் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தம் செய்யும். ஆனா தீங்குகள் வந்தாலும் அந்த மனுஷன் நல்லா இருப்பான் இப்படி வாழ்ந்தால. அதைத்தான் இங்க இந்த ரெண்டு சூறாக்களும் எங்களுக்கு சொல்ல வரும். இதுதான் இந்த சூறாட சுருக்கம். சரியா? இப்ப படிச்சு முடிச்ச மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஆனாலும் கொஞ்சம் இந்த ஆயத்துக்களை நாங்கள் திரும்ப பார்ப்போம். இப்போ முதலாவது சூறா பார்ப்போம். குல் அவுது, உங்களுக்கு ஆயத்து விளங்கு நல்லா சொல்ல தேவையில்லை நான் நினைக்கிறேன். குல் அவுது பிரப்பில் ஃபலக். இப்ப ரெண்டு சூறாலையும் ரெண்டு சூறாலையும் குர்ஆன் சொல்லி தருது, இப்படி சொல்லுங்க, எப்படி பிரார்த்திக்கிற சொல்லித்தரு. முதல்ல எப்படி சொல்றோம்னா அவுது பிரப்பில் ஃபலக். இது ரெண்டு மாதிரி மொழிபெயர்க்குது இந்த சொல்ல. ஃபலக் என்ற சொல்லுக்கு ரெண்டு கருத்து. ஒன்று அதிகாலை, இன்னொன்று படைப்பில். இந்த ரெண்டு கருத்தும் ஃபலக் என்ற சொல்லுக்கு இருக்கு. சரியா? அப்ப அதிகாலையின் இரட்சகன் மூலமாக நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி பிரார்த்திங்கன்னு சொல்லி, இன்னின்ன விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி பிரார்த்திங்கன்னு சொல்லி. அப்ப இது லேசா விளங்கும். படைப்பினங்கள் ரட்சகன் சொன்னா லேசா விளங்கும், அப்படித்தானே? அல்லாஹ் இந்த படைப்பினங்கள் எல்லாரையும் பார்க்கிறவன் அல்லாஹ் தான் என்றதுனால இந்த எல்லா தீங்குகளை வைத்தும் காப்பாற்ற சக்தி அல்லாஹ்வுக்கே இருக்கிறது இந்த கருத்தை தரும். அது அப்படி சொல்லும் போது விளங்குது அந்த கருத்தை சார்.
அதிகாலைன்றேன்னு சொன்ன மொழிபெயர்த்த, அப்படி மொழிபெயர்த்த அந்த கருத்தை நாங்கள் எடுத்தா அது ஒரு கருத்து மொழியில. அப்ப அப்படி சொன்னால் எப்படி இதை பொருத்த பாடு என்ன ஈக்கியால என்ன இருக்குண்டா? அதிகாலை என்ன என்ன நாங்கள் சொல்லுவோம் மொழி பிரயோகத்துல விடிவுன்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் சும்மா சாதாரண பிரயோகிக்கிறானே துன்பங்கள் கஷ்டங்கள்ல இருந்து விடிவு கிடைத்ததுன்னு சொல்லுவோம், அப்படித்தானே? அந்த பின்னணியில தான் இந்த சொற்பிரயோகத்தை பார்க்கணும். அதாக இருக்க வேணும். சரியா? அதிகாலையை உருவாக்குறவனும் அல்லாஹ். எனவே இந்த இந்த குறிப்பிட்ட தீங்குகளிலிருந்து விடிவ தாரவனும் அல்லாஹ் என்ற கருத்து பின்னணியில தான் அதிகாலை என்ற சொற்பிரயோகத்தை பாவிச்சிருக்கோம். சரியா? இந்த ரப்புன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஈன. ரப்புன் என்ற சொல்லுக்கு மூணு கருத்து. சொந்தக்காரன் வரும், இரட்சகன் வரும், ஓ தலைவன் வரும், அரசன், தலைவன், கருத்து, வளர்ப்பவன் அன்று வரும். சரியா? இங்க வளர்ப்பவன் அல்லது இரட்சகன் சொல்றாரு பொருத்தம், அவன் தான் இதெல்லாம் கவனிக்கணும், திங்கள் வாரத்தில் இதெல்லாம் காப்பாற்றணும். அதனாலதான் ரப்புன் என்று சொற்பிரயோகத்தை பார்க்கும். ரப்பில் ஃபலக் என்று சொல்ல காரணம் பாருங்க. முதலாவது ஸ்டார்ட் பண்ணின எல்லா தீங்க விட்டு, மின் ஷர்ரி மா ஹலக், படைத்த அனைத்தினதும் தீங்கை விட்டு மொத்தமா. சரியா? அதாவது அந்த கருத்து என்னன்னா, எப்படி இருந்தாலும் ஒரு தீங்கி, வீட்டுக்கு சீட்டை போட்டாலும் எந்தியாலும் தீங்குன்னு சொல்லுவாங்க, கான்கிரீட்டத்தை போட்டாலும் எந்தியாலும் தீங்குன்னு சொல்லுவாங்க, வேறு தீயை போட்டாலும் எந்தியாலும், சிமிந்தியை போட்டால் எனத்தியாலும் சொல்லுவாங்க, மண்ணை போட்டால் எனக்கு டைல்ஸை பதிச்சா எதை கேட்டு பாருங்க டாக்டர்ஸ்ட்ட, என்னத்தையாலும் ஒரு தீங்கை சொல்லியிருப்பாங்க. சாப்பிட்டாலும் அப்படித்தான், அப்படித்தானே? எதைத்தான் சொன்னாலும் என்ன சாப்பிட போனாலும் தீங்கொண்டி. தீங்கே இல்லாத பொருட்களை சாப்பிடையிலும் சொர்க்கத்துக்கு போனாங்க. அது கழிவில்லை தானே. அதாவது சொர்க்கத்துல லெவற்றி இல்லை, ஒன்றுக்கு ரெண்டு பொருண்டு பிளேன் கழிவில்லை. சாப்பிட்டோன்னா எல்லாமே உடம்போடு சேர்ந்து ஒன்றுமே கழிவு பொருளாக எஞ்சாது. உலகத்துல அப்படி இல்லை, கழிவி எனவேதான் பிரச்சனை, அப்படித்தானே? ஹதீஸ் ஒன்று இருக்குது, அல் மாய்தத்து பைத்துத்தா, தாண்டா நோய், நோய் பைத்தண்டா உங்களுக்கு தெரியும் என்ன வீடு, மாய்தாண்டா இறைப்பை. இப்ப பாருங்க, இறைப்பை நோயின் வீடு. டாக்டர்ஸ் கேட்டு பாருங்க, அதான் உண்மை. அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றேன், சாப்பாட்டிலிருந்து தான் நோய்கள் அதிகமா ஸ்டார்ட் பண்றேன். குடிக்கிறது சாப்பிடுறது இதுகள்ல இருந்து தான் நோய்கள் ஸ்டார்ட் பண்றேன். எனவே தான் அந்த பத்தியம் காக்கிறன்னு வார அதில் தான். அதாவது இதை குடலை சரியா காப்பா உணவுப் பொருளில் மிச்சம் கவனமாக போக இயலுமா இருந்தா தப்பிடலாம் அதிகமான இடங்கள். இது ஒரு ஹதீஸ், அல் மாஇதத்து பைத்துத்தா. சரியா? அப்ப எனவே சாப்பிடுற குடிக்கிற வாழ்ற எல்லா ஒழுங்குகள்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. காலநிலை அப்படித்தானே, காலநிலை இது எல்லாத்துலேயும் எல்லா பிரச்சனையும் இருக்கு. எனவே தான் தொடங்கும் போது மின் ஷர்ரி மா ஹலக்குன்னு சொல்ற. ரெண்டாவது சொன்ன ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கம். இப்போ நாங்கள் முன்னு சொன்ன மாதிரி அதில் வார இந்த வக்கப அந்த சொல்லுக்கு ஊடுருவியதுன்னு கருத்து. நேரடியாக மொழிபெயர்த்த நேரடியாக மொழிபெயர்த்த ஊடுருவி போற ஒன்றுக்கு புகுற, அதுதான் வக்கபன்னு சொல்ற. சரியா? காசி கண்ட கடும் இருட்டு. காசி கண்ட சொல்லு கருத்து கடுமையான இருட்டு. கடுமையான இருட்டு உலகம் முழுக்க ஊடுருவி சென்று விட்டும் போது அந்த நேரத்தில் வார தீ. அப்ப அந்த இருளாக ஆகத்தான் தீங்குகளுக்கான வழியும் கூட, கொள்ளையோ கொலையோ மற்ற மற்ற பாவ செயல்களோ தீங்குகளோ வாரது அந்த நேரத்தில் கூடுதலாக. அந்த பின்னணியில தான் ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்னண்டா மொத்தமாக சொல்லிட்டு மின் ஷர்ரி மா கலக் மொத்தமாக சொல்லிட்டு பிறகு ஒவ்வொன்றா சொல்ல வாங்க. ஒவ்வொன்றா சொல்ல வார சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண பின்னாடி இருக்கிற ரெண்டையும் வச்சு பார்த்தால் பின்னாடி இருக்கிற ரெண்டும் வச்சு பார்த்தா சிறுசி இதுதான். இரவு நேரத்தில் வார தீங்கு சிறுசி, அதோட ஒப்பிட்டேன், பின்னாடி இருக்கிற ரெண்டோடையும் ஒப்பிட்டேன். எனவே அணிந்து ஸ்டார்ட் பண்ண மின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப. திரும்ப ரோபின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத், இதுதான் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஒரு ஆயத்து உண்டு. இது எதை குறிக்கும் என்ற ஒரு சர்ச்சை ஒன்று இருக்கு. சரியா? நஃபாசாத் என்ற நேரடி பொருள் ஊதுகின்ற பெண்கள் தான் நேரடி பொருள். உங்களுக்கு அந்த அரபு தெரியும். கலிஃபும் தாவும் சேர்ந்து வந்த உனக்கு என்ன பெண்பால் பன்மை இல்லையா? பெண்பால் பன்மை தான் முஸ்லிமாத்தின் வார மாதிரி சம்பர். இந்த அமைப்புக்கு வந்தா நஃபாசாத் அமைப்பு வந்த என்ன முபாலகா மிகைப்படுத்தி சொல்ற அப்படித்தானே? கஃபார் சொல்ற மாதிரி இப்படி இப்படி சொல்ற மாதிரி கஃபார் சொல்ற. இதை பன்மையாக்கி உண்மையில நஃபாசுன் அதை பன்மையாக்கி பெண்பால் பன்மையாக்கினா அலிஃபையும் தாவையும் சேர்த்துடும் நஃபாதாத். அப்ப என்ன கருத்து? அப்ப நிறைய ஊதுற ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, நிறைய அந்த அந்த வேலையை செய்யுது. உட்கார்ந்து என்ன சொல்லுக்கு இது உக்குதத்துன் என்று சொல்லிட்டு பண்ண. உக்குதத்துண்டா முடிச்சு, முடிச்சுகள், முடிச்சுகளில் ஊதுகின்ற பெண்களின் தீங்குகளை விட்டு ஒமன் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உக்கத். இதுக்கு ஒரு பொதுவான நிறைய பேர் அபிப்பிராயம் என்னண்டா இந்த ஆயத்தை பற்றி சொல்லும் போது சூனியம்னு சொல்லி பலர் அபிப்பிராயம் அது சூனியம் என்று பலர் அபிப்பிராயம். சூனியத்தான் இந்த ஆயத்து குறிக்கும் என்றதான் பலர் அபிப்பிராயம். சரியா? சூனியத்தின் தீங்கை விட்டு என்று இருப்போம். சூனியமும் அதே மாதிரி ஒரு மறைமுகமான ஒரு விஷயம், என்னென்னு கண்டுபிடிக்கவே சரியான கஷ்டம். இது எது உண்மையா பொய்யா எப்படின்னு கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டம். அந்த வகையில் இந்த ஆயத்துக்கு அந்த கருத்தை கொடுக்கலாம், அதே பின்னணியில வாருன்னு சொல்லலாம். இன்னொரு அபிப்பிராயம், இந்த ஆயத்துல பெண்கள் சொல்லிக்கு நேரடியாக மொழிபெயர்த்த பெண்கள் பெண்கள் சூனியம் பண்றது சரி குறவு இல்லையா? சூனியத்தில் ஈடுபடுறது, சூனியத்துக்கு உட்படுவாங்க பெண்கள் நிறைய, பயம் கூட தானே. எனவே சூனியத்துக்கு உட்படுறது கூட, சூனியம் செய்யறது யாரு கூடுதலா? இங்க சூனியம் செய்யறாக்கள் தானே சொல்லிக்கு, ஆண்களா பெண்களா? ஆண்கள் தான் கூட சூனியம் செய்யறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போவும் அப்பவும் எப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துற காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக வந்து நின்ற சூனிய காரர்களா காரிகளா? காரர்கள் ஆண்கள் தான் கூட, அப்படித்தானே? இப்பவும் அப்படித்தான். சூனியம் செய்கிற ஆக்கள் எல்லாம் தேடி பார்த்தா சூனியம் வெட்டுறதோ சூனியம் செய்கிறதோ யார் எடுத்தாலும் ஆண்கள் தான். அப்போ இது பெண்பாலா பாவிச்சுன்னா சிலர் என்ன செஞ்சாங்கண்டா, இதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்லணுமே, பெண்பாலா பாவிச்சா அப்படி இல்லையே, குறவே அது சரியான பெண்கள் சூனியம் சேர்ந்தா சரியான குறவு. அப்ப என்ன செஞ்சாங்கண்டா, இதுக்கு முன்னால ஒரு சொல்லொண்டிக்கு அது விட்டுட்டு குறான்னு சொல்லிருக்குது, இப்படி இருக்கும்னு சொன்னாங்க. அல் ஜமாஅத்துன் நஃபாதாத், சூனியம் செய்கிற கூட்டங்கள், குரூப்புகள், அதைத்தான் இப்படி சொன்னான்னு சொல்லி ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்க போனான். அப்படி எடுத்தால் ஒரு அளவு பொறுத்து. ஓ, இது பெண்பால் தானே, ஜமாத்துன்னு சொல் பெண்பால். என்னென்றால் இந்த பாருங்க, ஆண்களா இருந்தா இப்படி சொல்லிடலாம், நஃபாதூன. சரி, வாவ நூனை சேர்த்தா ஆண்களாகுமே, ஆண்களை தானே குறிக்கும், விளங்குதா? பாவ நூனை சேர்த்துட்டா ஆண்பாடாயிடும். இங்க அலிஃபையும் தாவையுமே சேர்த்துட்டு இருக்கு, அவ பெண்பால். பெண் பெண்கள் கருத்தெடுக்கும், பெண்கள் கருத்தெடுத்தால் பொருந்ததில்லை. சூனியம் செய்கிற பெண்கள் சரிக்கொரு விதிவிலக்கு, சரியான குறை அந்த காலத்திலிருந்து இந்த காலத்திலிருந்து. அப்ப ஏன் அல்லாஹ் இது பெண்பாலில் பாவிச்ச? அப்ப அந்த இது சூனியந்தத்தை தான் குறிக்கும்னு சொன்னாக்கள் சொன்னதுண்டா இங்க ஜமாஅத் என்று சொல்லிக்கும், அதை வச்சுட்டே இப்படி சொன்ன சூனியம் செய்கின்ற குரூப்புகள் மீது தீங்குகளை விட்டு கருத்து சொன்னாங்க. அப்படி நியாயப்படுத்தினாங்க. சரியா? இது ஒரு அபிப்பிராயம். இன்னும் சிலர் அபிப்பிராயம், எல்லாரையும் அல்ல, சிலர் அபிப்பிராயம், அரபு மொழியில இந்த உக்கதண்ட சொல்ல ஒப்பந்தங்கள் பாவிக்கிறது, ஆக்களை இணைச்சு வைக்கிறது, அதுக்கும் இதை பாவிக்கிறது. ஒக்குதத்துன் உக்கதன்னு சொன்னா ஒப்பந்தம், அப்படி இல்லாட்டி ஆக்கள் இணைத்தல், இதுக்கு பாவிக்கிறது. சரியா? முடிச்சுகள் அதேதான், முடிச்சுகள் அவிழ்த்து விடுற நஃபாதாத்து, உறவுகளை குலைத்து விடுகின்ற பெண்களின் தீங்கை விட்டு சொன்ன. குடும்ப உறவுகள், கல்யாண உறவுகள், இந்த இதுகளை குலைத்து விடுகின்ற பெண்களின் தீங்கை இப்ப பொருந்தும். பெண்கள் கூட அப்படி இல்லையா? கூட குறவா? கூட உண்மை குறைஞ்ச ஆண்களுக்கு சமனாவாது கூடத்தான். அப்படியா? கூடத்தான். அப்ப அந்த வாயில சொன்னாங்க ரெண்டா சிலர். இப்ப இமாம் முகமது அப்துஹு உதாரணத்துக்கு, முகமது அப்துஹு, ரஷீத் ரிதா, இப்படி ஒரு குரூப் இருக்கு. அவங்களோட கருத்து என்னன்னா, ஈன சூனியம் இல்லை, உறவுகளை முறித்து விடுகின்ற பெண்களின் தீங்கை விட்டு கருத்து. அப்படி
சூனியத்தில் ரிசல்ட் அதுதானே கடைசி முறிச்சுட்டே.
ஓ அது இந்த உறவை முறிக்கிறதாய்க்கோ மேலும் ஆளுக்கு உடம்பு ரீதியான தீங்குகளை விளைக்கலாம் கேள் சூனியம் படமாடி கேள்வி அப்படித்தானே? ஒரு ஆளை நோயில போட்டுரு, அல்லது மன ரீதியா குழப்புன்று, அல்லது அவருடைய சொத்தை அழிக்கிற, இப்படி எல்லாம் நீக்கணும் சூனியம். சூனியத்தில் ஒன்று தான் உறவு முறிக்கிறது. இங்க அப்படி இல்லை. இங்க சொல்ல வந்து உறவு முறித்தலை மட்டும் புரியுதா? உறவுகளை முறிக்கின்ற, அதாவது முடிச்சுகள்ல ஊதுகின்ற அப்படின்னா முடிச்சு வச்சு இதை முடிஞ்சு வச்சு தானே, கணவன் மனைவி புள்ள வாப்பா உம்மா இப்படின்னு முடிஞ்சு வச்சு இதே இந்த முடிச்சுகளை அவிழ்த்து விடுகின்ற, உடைத்து விடுகின்ற பெண்களின் பெண்களின் தீங்கை விட்டு இங்க சொல்றேன். இது
இதுல இருக்கிற அந்த
இல்ல, இந்த இந்த வேலையை கூட செய்யறது யாருன்னு பார்த்து பாருங்க.
அது ஆண்கள் தான். ஆனால் பெண்கள் பாவிக்கிற அந்த அவட அந்த கௌரவத்தை குறைச்சி செல்றது பெண்கள்
நீங்க சொல்றது சூனியம் சொல்ல வாரீங்களா?
இல்லை இல்லை சூனியம் செய்த ஆண்களை குறிக்கிறதுக்கு பெண் பக்கத்திலே சொல்லி அவட செய்த வேலையை தரத்தை அவட தரம் குறைச்சி சொல்றது அப்படி சொல்றது.
ஓ, அப்படி ஒரு பிரயோகம் இல்லையா அரபுல?
பெண்கள் பலவீனம் காட்டுறது இழிவாக காட்டுற மாதிரி இழிவாக பெண்களை குறிக்கணும்.
ஏன்னா அரபுல இப்ப அப்படி ஒரு பிரயோகம் இருந்தா சரி, கண்ணியத்தை குறைச்சி பாவிக்கணும்னா பெண்பால பாவிக்கொண்டு இருந்தால் சரி, அப்படி ஒரு பிரயோகம் இல்லை.
இது அந்த ஃபர்ஸ்ட்ல பாவிக்கிற அந்த நஃபால் சொல்ற அந்த புல்லு ஜம்முமான சொல்ற அடிப்படையில் ஃபர்ஸ்ட்ல
இல்லை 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 இல்லை
முதல் அதை எடுத்தானே
அது ஃபர்ஸ்ட்ல உள்ளது அந்த ஜமா
இல்லை நஃபாதார்.
ஜமாத்துன்னு எடுத்தோம்.
ஓ, ஜமாத்துன்னு எடுத்த அதே பெண்பால் தானே.
அதே
ஜமாத்துன் என்ற சொல்லே பெண்பால், அதில் பண்பு தானே ஜமாஅத். ஜமாத்துன் என்ற சொல்லே பெண்பால் தான். ஏன்னா கடைசியில் தாழ முடியும். இந்த பாருங்களேன்,
ஓ
அதே பெண்பால்.
நான் கூட்டத்தை
குழு ஜமன் மாசன்னு சொல்ல தேவையில்லை. இது பண் இது பண்பா, அதனால இதுவும் பண்பான்னு சொன்னேன். அந்த சூனியம் சொன்னாங்க. அடுத்தாங்க சொன்னா அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நீக்க தேவையில்ல, இன்னொரு இன்னொரு சொல்லெல்லாம் சேர்த்துன்னு இதுக்கு விளங்கப்படுத்த தேவையில்ல, பெண்கள் தான் பெண்கள் தான் சொல்லி இப்படி சொல்லிட்டேன். சரியா? ஏன்னா இந்த வேலை உண்மையிலே பெண்கள்கிட்ட கொஞ்சம் கூட தான். அப்படியா?
ஏற்ப கூட ஏற்ப கூட இந்த பிரச்சனையை அப்படி அனலைஸ் பண்ணி பார்த்தா அதுவும் பிரச்சனை.
ஆ விளக்கு போ,
நாங்கள் காய்ச்சி பேசி ஒரு மாதிரி பிரச்சனை உண்டு பண்ணி விட்டுறானே.
அங்காலே பிஞ்சாலையும் காய்ச்சி குழப்பி இல்லை.
இழிவுபடுத்தி சொல்ற மாதிரி விளங்குது பெண்கள் கூடுதலாக.
யார ஓ இழிவுபடுத்தி சொல்றதுதான்.
பெண்கள்
இழிவுபடுத்தி சொன்னதோ இல்லையோ ஒரு யதார்த்தத்தை சொல்றேன்.
கூடுதலான பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு மனசு கஷ்டமாயிர மாதிரி
இல்லை இல்லை, பெண் பெண்கள் உண்மையிலேயே எங்க ஓ இல்லை இல்லப்பா, இழிவுபடுத்துற சொல்ல
பலவீனமான பேர் சொல்ற மாதிரி இருந்தா பரவாயில்லை. இழிவுபடுத்துறது பல
சரிதானே சார்? இந்த இந்த தன்மையை செய்தது இழிவுபடுத்துற வேலை தானே.
யதார்த்தத்தை சொல்ற, அவ்வளவுதான். இழிவுபடுத்துற ஆளை இழிவுபடுத்துறதோ கண்ணியப்படுத்துறதோ அதுல நோக்கம். சமூக யதார்த்தம் என்னது அது சொல்றேன். சமூக யதார்த்தம் என்ன, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை லேடிஸ்ட கூடுதலாக இருக்கிற ஒரு பண்பு இந்த விஷயம்.
அந்த பண்பு இல்ல, அந்த பண்பு வாரத்துக்கு
அது அவங்களோட பலவீனம் தானே காரணம்.
பலவீனமோ என்னவோ பல அதெல்லாம் இங்க முக்கியம் இல்லை. என்ன காரணம் அவங்களோட பலவீனமா அதான் இது அதல்ல.
இப்ப பண்பு வார்த்தை காரணம் நான் சும்மா எப்பவுமே ரசூல்லாட காலத்துல இருந்த அந்த உண்மையான சாபி பெண்மணி இந்த பண்பு இருந்தது.
அதாவது இவன் என்ன சொல்ல வாரென்றால், ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்ததா இல்லையா இதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. சமூக யதார்த்தம் என்னன்னு சொல்லுங்களேன், அதுதான் முக்கியம். அவங்க இழிவுபடுத்துறா கண்ணியப்படுத்துறா. ஆண்கள்லையும் ஃபிரௌன் யாரில் கூட ஆண்கள்லாம் கூட. இப்போ குரான்ல நிறைய ஃபிரௌனை பத்தி ஏசி இருந்தால், ஆட்சியாளர்களை ஏசி இருந்தால் அதை ஆண்களை கண்ணியப்படுத்துறா இழிவுபடுத்துறா அதல்ல, யதார்த்தம் தான்.
இப்போ ஆட்சியாளர்களில் பெண்கள் மோசமாக ஆண்கள் மோசமாக இருக்கு, ஆண்கள் தான் மோசம், அது சந்தேகம்.